ஐயா, இது என்ன குளமா? எப்ப பெஞ்ச மழையில இது இப்படி கட்டியிருக்கு?
நாளாக பெய்யுது மழை.
எல்லா தண்ணியும் இங்க வந்துடும் அழகா.
இல்லைம்மா, அங்கே உள்ள தண்ணிலாம் கூட வராது.
ஆ,
ரொம்ப கட்டி தான் கிடக்கும்.
இது குளம் மாதிரி இருக்கே.
மழை என்ன மழை பெஞ்சிருக்கு, குளம் மாதிரி கிடக்கும்.
இல்ல இல்ல, நான் அதை சொல்லல. இந்த இடம் ரொம்ப மற்ற இடம் மாதிரி இல்லாம ஒரு அழகா புதுசா ஒரு குளம் வந்து உருவான மாதிரி இருக்கே.
மழை என்ன மழை பெஞ்சிருக்கு?
ஆனா ஊர்ல இப்போதைக்கு அதிகமான மழைகள்லாம் எதுவும் இல்லை, இதெல்லாம் இல்லைல்ல, தண்ணிலாம் கெட்டல. ஊர்ல இந்த மாதிரியான இடங்களுக்கு தண்ணி வர வச்சுட்டானுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த அளவுக்கு தண்ணி கட்டல. காட்டு பகுதியில மட்டும்தான் கட்டி கிடக்கு. அது நல்ல விஷயம் இல்ல. ஆமா, மழையை வந்துட்டு நம்ம மந்திரம் பண்ணி நிப்பாட்ட முடியாது. மண்ணை உறிஞ்சு எடுத்துக்கிட்டாதான் உண்டு தண்ணியை.
மழை பெய்யலன்னா குளிச்சா இருக்காது.
ம் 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 ம். இங்க வீடு இருக்குதா என்ன பின்னாடி?
ஆனால் அந்த ஒரு வீடு தெரியுது, அண்ணா தெரியாது.
ஆஹா, அழகா இருக்கு. ஆனா பார்க்க இங்க போக முடியுதா? நடந்து போக முடியுதா?
அது மாதிரி தண்ணிக்குள்ள தான் நடந்து போகணும்.
நீங்க அப்படியே வந்தீங்க?
சார், நான் இப்படிலாம் வந்தேன்.
சரி சரி சரி, ஓகே.
அது எப்படி போகணும்?
அழகா இருக்கு. எங்க ஊர்ல புதுசா ஒரு ஏரி உருவாயிருக்கு.